வணக்கம். உடல் பருமன் ஒரு கடுமையான பிரச்சனையாக எல்லாருக்குமே ஆகிட்டு வருது. உடல் பருமன் பிரச்சனையால் தான் பலர் பல பாதிப்புகளை சந்திக்கிறோம். மோசமான வாழ்க்கை முறை மற்றும் தவறான உணவு பழக்கங்களால் உடல் பருமன் பிரச்சனை இன்றைக்கி பெரும்பாலானவங்க கிட்ட வந்துருச்சு. இப்போதெல்லாம் உட்கார்ந்தே வேலை செய்கிறவங்க அதிகமாயிட்டாங்க. உடல் செயல்பாடு முற்றிலுமாக நின்றுடுச்சு. மக்கள் நடக்கிறதோ அல்லது எந்த விதமான உடற்பயிற்சியோ செய்கிறதில்ல, பெரும்பாலும் ஆர்வம் காட்டுறதில்ல. அது தவிர பெரும்பாலான வேலை பார்க்குறவங்க ஏற்கனவே ப்ராசஸ் பண்ணப்பட்ட உணவை சாப்பிட்றதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இத்தகைய உணவுகள் உடல் பருமனை நிச்சயம் அதிகரிக்கும். குறிப்பாக உட்கார்ந்தே வேலை செய்கிறவங்களுக்கு வயிற்று கொழுப்பு அதிகமாக ஏற்படும். இதன் மூலம் உருவாகும் தொப்பை குறையல அப்படின்னா அது ஆரோக்கியத்திற்கு நல்லதல்ல. இது நம்மளோட உடல் நோ உள்ள பல நோய்கள் வர்றதுக்கு வழிவகுக்கும். உடல் பருமனை குறைக்கிறதுக்கு காலையில் எழுந்ததும் சில பானங்களை நம்மளோட உணவில் ஒரு பகுதியாக சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் இது உடல் பருமனை குறைக்கிறதோடு தொப்பை கொழுப்பையும் நீக்கும். அது என்னென்ன அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா எலுமிச்சை சாறு குடிக்கிறது. எலுமிச்சை சாறு கலந்த வெதுவெதுப்பான நீரை டீ காஃபிக்கு பதிலாக காலையில் குடிக்கிறதன் மூலமாக நம்மளோட நாளை தொடங்க முடியும். எலுமிச்சையில் வைட்டமின் சி இருக்குது. இது வளர்சிதை மாற்றத்தை மேம்படுத்துது. அது மட்டும் இல்லாமல் நம்ம உடம்பை நீரேற்றமாக வச்சிருக்கு, செரிமானத்தை மேம்படுத்துது. அதன் உதவியுடன் தொப்பை கொழுப்பும் வேகமாக உருகத் தொடங்கும். எலுமிச்சை, சுடுதண்ணீர் ஆகிய இரண்டும் சேர்த்து நமக்கு பெரிய செலவு ஒன்றும் கிடையாது அப்படிங்கிறதுனால தாராளமாக நம்ம அதை முயற்சி செய்யலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சீக்கிரமாக நமக்கு ரிசல்ட்டை கொடுக்கும். அதே மாதிரி இரண்டாவது வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் டீ குடிக்கிறது. தினசரி காலையில் டீ காஃபிக்கு பதிலாக க்ரீன் டீ குடிக்கிறது நம்மளோட ஆரோக்கியத்திற்கு பெரிதும் நன்மை பயக்கும். க்ரீன் டீ ஆக்சிஜனேற்றிகள் மற்றும் கேட்டசின்களில் நல்ல மூலமாக இருக்கிறதுனால வளர்சிதை மாற்றம் சரியாக வேலை செய்யாதவங்க தினமும் காலையில் எழுந்தவுடன் க்ரீன் டீ குடிக்கிறது கொழுப்பு இழப்புக்கு வழிவகுக்கும். குறிப்பாக இது தொப்பை கொழுப்பை குறைக்கிறதுக்கு உதவி செய்யுது. நம்ம விரும்பணும் அப்படின்னு சொன்னால் அதை சுவையை அதிகரிக்க எலுமிச்சை சாறு சேர்த்துக்கலாம். க்ரீன் டீ அப்படின்னு உடனேயும் நிறைய பேர் இதை விலை உயர்ந்த டீ ஒரு பொருளாக நினைக்கிறாங்க. ஆனால் நமக்கு வந்து க்ரீன் டூ டூ தூள் வந்து ஒரு நூறு ரூபாய்க்கு வாங்கணும் அப்படின்னு சொன்னாவே அது ஒரு மாதத்திற்கும் மேலாக வரும். பிற டீ தூள், காஃபி தூள் மாதிரி இதை அள்ளி அள்ளி போட்டால் போடணும்னு அவசியம் இல்லை. அளவாக போட்டாவே போதும். இதற்கு பாலும் நம்ம தேவையில்லை. சுடு தண்ணீரில் போட்டு லேசாக எலுமிச்சை சாறு கலந்து குடிச்சிட்டு வந்தோம்னா உடம்புக்கு அவ்வளவு நல்லது. தாராளமாக இதை அனைவரும் முயற்சி பண்ணி பார்க்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி தேநீர் குடிக்கிறது ரொம்பவும் நல்லது. இஞ்சி தேநீர் மட்டும் இல்லை, மூலிகை தேநீர் அனைத்தும் உடல் ஆரோக்கியத்திற்கு நன்மை பயக்கும். இதை காலை எழுந்ததும் குடிக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவும் சிறந்தது. மூலிகை பொருட்கள் பெரும்பாலும் நம்மளோட அடுப்படியிலேயே இருக்கும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். உடல் எடையை குறைக்கிறதுக்கும் இந்த தொப்பை கொழுப்பை குறைக்கிறதுக்கும் இந்த மூணு பானங்களில் ஏதாவது ஒன்று நம்ம காலையில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் அது நமக்கு இம்மிடியேட்டாக ரிசல்ட் கொடுக்கும். ஒன்றே ஒன்று என்ன அப்படின்னு சொன்னால் தொடர்ச்சியாக இதை நம்ம பின்பற்றணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உடம்பை ஆரோக்கியமாக வைக்கிறதுக்கு தண்ணீர் குடிக்கிறது ரொம்பவும் முக்கியம். பெண்கள் தினமும் மூன்று லிட்டர் தண்ணீரும் ஆண்கள் தினமும் நான்கு லிட்டர் தண்ணீரும் குடிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் சரியான அளவு தண்ணீர் குடிக்கிறது எடை மற்றும் கொழுப்பை குறைக்கிறதுக்கு உதவி செய்யுது. இவை அனைத்தும் உடல் எடையை குறைக்க பெருமளவு உதவும் அப்படின்னாலும் இந்த பானங்களை எடுத்துக்கிறதோட நம்ம தினசரி உடற்பயிற்சி அல்லது வாக்கிங் எடுத்துக்கிறது அப்படிங்கிறது உடம்பின் ஒத்தும் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்திற்கும் முக்கியமான ஒன்றாக கருதப்படுது. அது மட்டும் இல்லாமல் எடை இழப்பிற்கும் ரொம்பவுமே உதவி செய்யும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.